விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவான புகழேந்தி திடீரென காலமானார். விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுடன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மக்களவைத் தேர்தலுடன் நடைபெறாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நடைபெறும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அறிவித்தார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு ஜூன் 14ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை வேட்புமனு செய்யலாம் என்றும் சத்யபிரதா சாகு அறிவித்தார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்று ஜூலை 14ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று சத்யபிரதா சாகு அறிவித்துள்ளார். இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அன்னியூர் சிவா திமுக விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்நிலையில் பொன்முடியின் மகனுக்கு இந்த எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் என்று பொன்முடி காத்துக் கொண்டிருந்ததாகவும் இதனால் பொன்முடி ஏமாற்றம் அடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.